வாங்க, கவலையை மறக்க ஒரு குட்டி கதை கேட்போம். நம் கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஸ்டோரி கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கவலையை மறக்க என்ன செய்ய வேண்டும்? ஒருவன் வாழ்க்கையில் மிகுந்த கவலையில் இருந்தான். தினமும் ஆண்டவனிடம், ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனையை கொடுக்கிறார், சிறிது கருணை காட்டக்கூடாதா என்று கேட்டான். பல நாள் இப்படியே கழிய ஒரு நாள் ஒரு குரல் கேட்டது. நாளை காலை உன் கவலைகளை எல்லாம் ஒரு மூட்டை கட்டி கோயில் முன்னே இருக்கும் மைதானத்துக்கு கொண்டு வா, உனக்கு ஒரு விடை அளிக்கிறேன் என்று. அவனும் எல்லா கவலைகளையும் ஒரு பெரிய மூட்டை கட்டி மறுநாள் காலை கொண்டு போனான். போகும் வழியில் பார்த்தால் கிராமத்தில் எல்லோரும் தம் பெரிய மூட்டைகளாக கட்டி தம் கவலைகளை கொண்டு போயிருந்தனர். சிலர் தூக்க முடியாமல் இழுத்து கொண்டிருந்தனர். சிலர் வண்டியில் கொண்டு வந்தனர். கேட்டபோது கடவுள் என் கவலைகளை விடை தருகிறான் என்று சொன்னார், அதான் போய் கொண்டு இருக்கிறேன் என்றனர். எல்லோரும் கோயில் முன் சேர்ந்தனர். மீண்டும் அதே குரல், நீங்கள் உங்கள் மூட்டைகளை உங்கள் விருப்பப்படி வேறு ஒருவரிடம் மாற்றிக் கொள்ளலாம், ஆனால் மூட்டைக்குள்ளே என்ன இருக்கிறது என்று கேட்கவோ பார்க்கவோ கூடாது என்று சொன்னார். சிலர் தம் மூட்டைகளை வேறொருவருடன் மாற்ற முயன்றனர். இப்பொழுது தம் மூட்டைகளை விட மற்றவர்கள் மூட்டை சிறியதாகவும் தம் மூட்டை பெரியதாகவும் தோன்றவில்லை. அவரவர் மூட்டை சிறியதாகவும் வேறொருவருடன் மூட்டை பெரியதாகவும் தான் தோன்றியது. அதனால் மாற்ற தயங்கினர். கடைசியில் பார்த்தால் எல்லோரும் அவரவர் மூட்டையை கெட்டியா பிடித்து கொண்டு வீடு திரும்பினர். யாருக்குமே கவலை இல்லை என்று சொல்ல முடியாது. அவரவருக்கு அவரவர் கவலை பெரியது. நாம் பண பிரச்சனைகளை மறக்க வேறொருவரிடம் பண பிரச்சனையை கொடுத்து விட்டு அவர்களிடம் இருக்கும் சர்க்கரை நோய்களை நம்ம வாங்க முடியுமா? அதே மாதிரிதான் கவலைகளை. அவரவர் கவலை அவரவர்களுக்கு பெரியதாக தான் தோன்றும். சரி வாங்க, கவலை என்றால் என்ன? நாம் மனதில் எண்ணங்கள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி அதிகமாக சிந்தித்தால் தான் கவலை. இந்த விஷயம் கடந்த காலத்தில் நடந்த சம்பவமாக இருக்கலாம் அல்லது வருங்காலத்தில் நிகழக்கூடிய விஷயமாக இருக்கலாம். எப்பொழுதும் அதன் விளைவுகளை பற்றியே யோசித்து மனதில் எண்ணங்களை அதிகப்படுத்திக் கொள்கிறோம். அதை தவிர்த்து அதை எப்படி அணுகுவது என்று யோசித்தால் தீர்வு கிடைக்கும், கவலையும் மறக்கும். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
जय जय साई नमो नमः, सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः, श्री साई नमो नमः, जय जय साई नमो नमः, सद्गुरु साई नमो नमः।
ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः।